இந்த ஆடெல்லாம் கட்டலை.
ஆடெல்லாம் கட்டுவே எல்லாம் கட்டி கிடக்குது.
இது என்ன அந்த கஞ்சி தண்ணியில ஊத்துனியாமா?
நான் ஊத்தி வச்சிருக்கிறேன்.
அது ஏன் அப்புறம் காட்டாம இருக்கிற?
ஐயப்ப ஆடு அவுத்து விடணும்ல.
ஆடு எப்ப அவுத்து விடுறது? எப்ப எந்திரிச்சே எப்ப அவுத்து விடுற சொல்லு பாக்கலாம்.
இப்பதானே எந்திரிச்சேன். இப்பதான் நான் சோறு.
இப்பத்தான் எந்திரிச்சியா?
ஆமா, இப்ப நான் சோறு தின்ட்டு வந்தேன்.
எப்ப எந்திரிச்ச?
நான் சோறு தின்ட்டு வந்திருக்கிறேன். இப்ப இனிமேல் தான் இதுக்கு சோறு போடணும்.
நான் எந்திரிச்சு எப்ப எந்திரிச்சேன் தெரியுமா? நீ அவுத்து விட்டுருப்பே, நான் வந்தா நீ என்னமோ இன்னும் அவுத்து விடாம இருக்கிற.
இங்க பாருங்க, பாவம்
என்னங்க என்ன பாவம்? கஞ்சி தண்ணி வச்சாதானே, நம்ம மட்டும் சாப்பிட்டா போதுமா? அதுகளுக்கு வைக்கணும் இல்லையா?
அதெல்லாம் குடிச்சிட்டு தான் படுத்து கிடக்குது.
எங்க குடிச்சிட்டு தான் பாருக்காங்க வாரி எப்படி இருக்குன்னு.
சரி அவுத்து விடுங்க.
எங்க போய் அவுத்து விடுறது? நீ அவுத்து விடுமா? குமிய புளிய ரெண்டு நாள் ஆகும்.
அவுத்துடு அவுத்துடு ஓட்டிட்டு போலாம் சீக்கிரம் தான். அந்த கெடாவை அவுத்து விடுங்க.
சீக்கிரம் இதே எதையோ கெடா நம்மள மூட்டி.
கெடா கெடா இது இல்லையா?
எங்க அந்த கெடா?
அங்க இருக்கு கெடா.
ஐயோ கெடா வேண்டாம்.
வா நம்ம போலாம்
இரு இரு நானும் வரேன்.
வாங்க.
இது எங்க அவுக்க முடியல. அடி அவுத்து கூட்டு.
இது என்னோட ஆடு நான் அவுத்துட்டேன். உங்களோட ஆடு நீங்க தான் அவுத்துட்டு வரணும்.
எதையும் தான் அவுக்கிறது.
சும்மா சும்மா என்கிட்ட வம்புழுத்துக்கிட்டேன்.
உங்ககிட்ட வம்புல கரெக்டா எனக்கு ஆசை. ஏ வருதான்னு பாரு.
சீக்கிரம் வாங்க.
இரம்மா
நீ எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு அது வேற பிரச்சனை ஆயிடும். நீ கூடி சாமி.
வா வாடி வா.
எல்லா ஆட்டுக்கும் தான் தண்ணி காட்டணும்.
ஆ ஆ ஆ சரி, எல்லாம் எந்திரிச்சிட்டு அது அங்க கட்டுமா?
இது இது கட்டிட்டு வேற ஆட்டுக்கு தண்ணி காட்டலாம். எல்லாம் எந்திரிச்சிருச்சு.
அங்க கட்டு. எங்க கட்டு? அங்க கட்டு.
இது இங்கதான் கட்டி இருந்துச்சு.
இல்லையே, அங்கதான் கட்டி இருந்தது. வா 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 போதும் வா. என்னன்னு வேற அந்த மாட்டை வேற பார்க்கணும். எத்தனை வேலை கிடக்குது. இப்பதான் எந்திரிச்சு வந்திருக்கிற மெது மெதுவா அண்ணன் நட போட்டு.
கட்டு தர கூட்டிட்டீங்களா?
இந்த நீ கட்டுமா, நான் கூட்டிட்டு வரேன்.
நான் இந்த ஆட்டு நான் என்னோட ஆட்டை நானு தண்ணி காட்டணும்.
என்ன காட்டுவியோ?
இது என்ன அவுக்க முடியல, ஒண்ணும் இல்லை. இது என்ன மாடு? இது ஆடு.
இப்பதான் புழுக்க போடுது. காலையில எந்திரிச்சாமா இன்னும் அவுத்துட்டு இருக்கிறான். சீக்கிரம்
ஒரு ஒரு ஆட்டுக்கு தண்ணி காட்ட வேணாமா?
எப்பதான் நீ காட்டி?
குடிடி.
குடி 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 குடிமா.
ஆடு வேற மேய்க்க போகணும்.
அந்த கட்டுத்தரையெல்லாம் கூட்டணும், இந்த மாட்டுக்கு தண்ணி காட்டணும். இன்னும் எங்க போனாங்கன்னு தெரியல ஆளுகெல்லாம்.
அந்த கண்ணுக்குட்டி அவுத்து விடுங்க. அந்த கண்ணுக்குட்டி
அந்த மா அந்த மாட்டுக்கு தண்ணி காட்டுறது இருக்கட்டும். இந்த மாடு குடிச்சிருச்சா?
இன்னும் குடிக்கல.
ஆ, ஏன்னா இந்த மாடு குடிச்சா தான் அந்த மாடை கரெக்டாக கொண்டு போய் காட்டும்.
இல்ல, இந்த மாடு மிச்சம் வச்சிருச்சுன்னா ஆடு மிச்சம் வச்சா அதையும் குடிச்சுக்கலாம் இல்லையா?
மீதி ஏன்னா இதுல தீவனம் நிறையா இருக்குது இல்ல.
அது மீதி
இது புரத சத்து நிறைய இருக்குது.
ஹெல்த் ஃபுட்.
புரத சத்து புரத சத்து ம் புரதம் அது ஒரு சத்துமா, அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு.
புரத சத்தா புரதம் அப்படின்னா ஓ குடிச்சிடலாம்.
இந்த கடை கடைன்னு எடுத்து குடிச்சலாம்.
இதுலயும் மனுஷன் சாப்பிட்றது தான் மீதி கிடைக்குதுன்னு பார்த்தா ஆடு மாடுக்கும் மீதி கிடைக்கிறது பார்க்கணும்.
அதெல்லாம் வந்து ஹெல்த் ஃபுட் இல்லம்மா, Health food.
புரியல.
சாலை பாருங்க, எங்கேயோ விழாவுக்கு பொங்கல் விழாவுக்கு பொன்னாடை போத்துன சாலை எடுத்து போத்திக்கிட்டு.
இது சால் தான்.
ஆ ஐயா, ஆமா, ஷால்வைய போத்துனது ஷால்,
ஆ மேலாடை மறைக்கிறக்கு
மேலாடை மறைக்கிறதுக்கு பொன்னாடை.
பொன்னாடை. நாங்களும் வித்தியாசமா தான் செய்வோம் பாக்கிட்டம்மா.
ஆமா ஆமா, சொல்லியிருக்கிறீங்களே.
வித்தியாசமான ஊர்ல இருந்து வந்தவங்க இல்லையா, வித்தியாசமா தான் செய்வோம்.
ஆமா, ஊர் அப்படி ஒரு ஊரு.
இது கொஞ்சம் குனி,
உங்க ஊரு.
ஏ குனி, இங்க பாருங்க எத்தனை ஆடு அழகழகா இருக்கு. வர்ணங்கள்லாம் பூசி இருக்கு பாருங்கம்மா. அங்க பாருங்க,
மயில் எதுக்கு கத்திட்டே கிடக்குது?
சோளத்தை மேயுது என்னமோ.
சோளம் இல்லடி, நெல் கதிரு.
நெல்லு கத்திரா சார்.
ஏய் என்னம்மா அங்கிட்டு போம்மா.
கொஞ்சம் குனி.
கத்திட்டே சாமி, என்னடி மேய்க்க போறேன்னு கத்திட்டிய?
ம் அது இப்ப தண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மேய்க்க போகணும்.
ஐயா
இந்த பெரிய ஆடை நீங்க ஓட்டிக்குங்க, அது இழுத்து தள்ளிடும் நம்மள.
ஆ எப்படி எப்படி எப்படி?
ஆமா, அது இழுத்து தள்ளிரும்.
மயில் எப்படி கத்துது?
ஆ அது நான் ஓட்டலாம்.
ஆமா,
தேவஸ்ரீ வாங்க.
நானே எங்கேயோ உளுந்துட்டு இருந்தா பரவாயில்ல.
பள்ளிக்கூடம் இல்லையா?
போகணுக்கா போகணும்.
ஆ சரி, வடை வாங்கிட்டு வந்தியா இல்லையா காலையில?
காலையில மறந்துட்டேன்.
ஏன் மறந்துட்ட?
வடையே வாங்கிட்டு வரல. ரெண்டு நாளா சும்மா வடை வாங்கி
ரெண்டு நாள் ஆச்சு தர.
காலையில எந்திரிச்ச உடனே உளுந்த வடை போய் வாங்கிட்டு வந்துடுவா. அது மறந்துட்டாலம்மா, ரொம்ப கஷ்டப்படுறாளுங்க. நானாவது யதார்த்தமா தான் கேட்டேன் மக்களே, கஷ்டமா.
ரெண்டு நாளாச்சு வடை சாப்பிட்டு.
மொறு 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 நாலு படம்.
ம் அந்த சம்சா
ஆ
ம்
சம்சா அப்படியே சூடா இருக்கும், அதுவும் கிடைக்கல ரெண்டு நாளா.
ஆ
வச்சா தெரியாது, உள்ள டபான்னு போயிருமா.
ஆ வடா, வடைக்கு பேர் பாருங்க வடா, நாலு வடா.
ம் வடா நல்ல மொறு மொறு நித்தா சோறு.
ஆமா, வாங்கி கொடுத்தா நல்லா சாப்பிட்டுவிட்டு
ம் எங்கேயாவது ஒரு மொழி முடங்கிக்க வேண்டிதான்.
ஆ
காலையில வறுமை எந்திரிச்ச உடனே வாசல்லாம் கூட்டி தொளிச்சு எல்லாம் செஞ்சு முடிச்ச பறந்து சாப்பிட்டு மெதுவா அண்ணன் நட போட்டு வராம ஆட்ட போயிருக்கிறேன் பார்க்கறேன்.
ஆட்டை பார்க்கறதுக்கு.
கட்டுத்தரையே நான் தான் கூட்டினாங்க பாரு, எவ்வளவு நீட்டா கூட்டியிருக்கான்ட்டு.
நல்லா
ம் நேற்றெல்லாம் கமெண்ட்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுமதி அக்காவை காமிச்சிருக்கேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுமதி அக்காவை காமிச்சிருக்கேன்னு சொன்னீங்க மக்களே. பாருங்க சுமதி பண்ற வேலையெல்லாம் பாருங்க. காலைல எழுந்து வேலை வெட்டிலாம் செய்யறா.
ம்
அப்புறம் நாகரிக மாலை மாலை போட்டிருக்கிறா கோயிலுக்கு போகிறதுக்கோசரம். வந்துடுவா. வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு கண்டென்ட்டாக யோசிச்சு வீடியோலாம் நிறையா போடுவோம். நிறைய உறவுகள் வந்து அம்மா நீங்கள் கண்டென்ட்டாக போடாட்டி கூட அன்னன்னைக்கு என்னென்ன நடக்கிற விஷயங்களை ஏதாவது காமிச்சிருங்கம்மா அப்படின்னு சொன்னீங்க மக்களே. அதனால தான் இந்த வீடியோ போட்டுருக்கோம். நாளைக்கு நல்லா யோசிச்சு வச்சிருக்கிறோம் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு. அதனால தான் நீ காலைல எழுந்திரிச்சு கொஞ்சம் வேலைகளாக இருக்குது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியானோமா. சில பேர் ஒரு வீடியோ போட்டுடலாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு ஆட்டம் வைக்கிற மாதிரி வந்திருக்கிறாளுங்க. யோசிச்சு பாருங்க எப்படி ஆடுங்க.
இந்த புழுக்கையெல்லாம் யூஸ் ஆகும்லம்மா.
ஆ யூஸ் ஆகும், நல்லா காமி சாமி, அவளை யூஸ் ஆகும்.
இந்த புழுக்கை யூஸ் ஆகும். அது என்ன இது சீக்கிரம் போதும், நான் குடிக்கணும் இல்லையா, நீயே குடிச்சிட்டு இருந்தா.
ஃபர்ஸ்ட் அதை குடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குடிச்சுக்கலாம்.
ம் சரி சரி.
சரி, அந்த பெரியாட்டை மட்டும் அவுத்துட்டு வாங்க கொஞ்சம்.
பெரிய ஆட்டம் இந்த அவக்கிறேன்.
ஏ இங்க வா
பெரியாட்ட அவுத்துட்டாங்க, அதான் மெயின்.
வா. இதுதான் மெயினா, இது புடிச்சு தள்ளிருமாமே, எங்க அவுக்க முடியல.
ஆமா தள்ளாது இந்த கூட்டத்துக்கே அதான் எஜமானி அம்மா.
ஏ வா, ஏ அதைய கூட்டிட்டு இங்க வச்சலாம். இங்க வானா, முட்டிராதே. ஏற்கனவே அடி கன்ஃபார்ம். நீ முட்டி தள்ளிட்டீன்னா அங்க போய் விழுந்துருவேன். வாமா வாமா மின்னல் வா. எங்க அவுக்க முடியல, எப்படி அவுக்கணும்?
அது அங்க வைக்க முடியாது.
நீங்க அதை விட்டுருங்க, அந்த ஆட்டை விட்டுருங்க.
ஆ
பெரிய ஆட்டை நான் அவுத்துக்கிறேன்.
ஆ எந்த ஆட்டை?
இந்தா அந்த ஆட்டை அவருங்க. இந்தா இந்த ஆடு.
இதா?
ஆமா
சரி,
அவருங்க அவருங்க சீக்கிரம் அவருங்க.
ஒண்ணு முட்டாத அடி.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது அவருங்க.
எங்க அவுக்க முடியலம்மா,
அண்ணாக்கா என்ன கொஞ்சம் பார்த்து அவருங்க. இந்த பையன் ரொம்ப மோசம்.
எங்க அவுக்க முடியலம்மா.
ஏங்க கொஞ்சம் பார்த்து அவருங்க.
ஆ
அண்ணா மோசம் இந்த பையன், மோ ரொம்ப மோசம் இந்த பையன்.
மோசமா. டேய் பாத்துட முட்டுமா, நல்ல கதை தான்.
முட்டாது இந்த பையன், அப்படியாப்பட்ட பையன்.
இவனா?
ஆமா கருவாயன் அப்படிதான் பண்ணுவான்.
டேய் தம்பி, டேய் தம்பி இங்க வாருப்பா தம்பி, இங்க வா. ஐயோ முட்டிராதே.
கொஞ்சம் பாத்துக்கோங்க, அந்த பையன் ரொம்ப மோசம்.
ஆ சரி. ஆ
என்ன மட்டும் கழட்டி விடுங்க, தண்ணி குடிக்கட்டும்.
ஆ இவனை மட்டுமா?
ஆமா இந்த கருவாயன் இப்படித்தான்.
ஆ சரி சரி.
அந்த வெள்ளையன் வந்து நல்லவன்.
ஆ அவன் நல்லவனா?
ஆமா அந்த வெள்ளை வெள்ளையும் நல்லவன்.
ஐயோ வெள்ளையா இருக்கவன் சீசா நட்டுமா.
ஏண்டி ஒண்ணுக்கு அடிக்குது, ஒரு சட்டி கிட்டி போட்டு இல்லையா?
சட்டி போடலாம்னு நினைச்சேன், காய வச்சிருக்கிறேன் துவைச்சு. ஏப்பா இங்க பாப்பா, அந்த சட்டி எடுத்து வா.
சட்டியை கிட்டியே போட்டு விடுக்கிறியே.
ஆ சரி தம்பி, இது பாரு அம்மா பாக்கி தம்மா. வணக்கம் சொல்லு. ஏ வணக்கம் சொல்லு.
இரு, ஒண்ணுக்கு அடிக்கிட்டு இரு,
இரு அது போ முடிச்சிட்டோம்.
சரி.
தொல்லை பண்ணாத.
ம் ம் பாக்கித்தம்மாக்கு வணக்கம் சொல்லுங்க.
ஒண்ணுக்கு அடிக்கும் போது வம்பு. ஆமா,
வணக்கம் சொல்லு பாக்கித்தம்மாக்கு. நம்ம பாக்கித்தம்மா.
அதுதான்.
அடே ஆமா.
ரெண்டு கருவாயும் மோசம், அந்த வெள்ளையன் கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ இந்த நீ பாரு பாக்கித்தம்மா வந்துட்டாங்க சொல்லு. வணக்கம்மா.
அந்த வெள்ளையனும் அந்த கருவாயனும் ரெண்டு பேரும் மோசங்கிறாவ.
ஆ ஆ சரி.
நீ பார்த்து இருந்துக்க. ஏன்னா கூட உள்ள இத்தனை பொம்பளை பிள்ளைங்க தினம் பழக்கப்பட்ட பிள்ளைங்க.
ஆ
சரியா?
என்ன சொல்ல வர்றீங்க?
புரியல.
இல்லை எனக்கு புரியல.
ஓப்ப நான் சொன்னது உங்களுக்கு என்னன்னு புரியல.
இல்லை இல்லை நீங்க அடிக்கிறத விட அவங்க அடிச்சிருவாங்க போலக்கு என்னைய முட்டி தள்ளி.
முட்டி தள்ளி தூக்கி அடிக்க பாத்துக்க, எப்படி பாத்துக்க. அகராதி பிடிச்சவள பண்ணவும் வேணாம்.
இந்த இந்த தம்பி.
இதாடியே சொன்னா கேட்கணுமா? சும்மா தம்பி அண்ணனுக்கு.
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சுமதியே, நான் போயிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க அங்க ஒடியாந்துடணும்.
ம் ஆ
ம்
லேட் பண்ணக்கூடாது சாமி, அடிச்சு போட.
ஆ ஆ சரி சரி சரி.
அப்புறமா சரிம்மா, சரியாம்மா?
ஆ சரிம்மா.
ஆமா, மாமானே வருது, சீக்கிரம் ஒடியாங்க.
ஆ ஏண்டி
அது வேற வம்பு.
வம்பா இது கேளு.
ஆமா.
இப்ப பார், நீ எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்க, நான் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறேன், உங்க அம்மா பத்தி எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறா.
நைட்டி போட்டு
கண்மை குறைய மாட்டேங்குது அவளுக்கு.
புடவைய பார்த்தீங்களா இல்லையா?
போடவேன் மேட்சுக்கு மேட்ச்சு தான் போடுவேங்கிறா.
ஆ புடவை
ஆ வயசுலே வயசுலயே இந்த வயசுல இப்ப பண்றான்னா வயசுல எப்படி மேக்கப் பண்ணியிருப்பா?
அதெல்லாம் நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
இல்லை கேட்குறேன், இந்த கால இந்த வயசுல அவளுக்கு மை தேவையா? இல்லை கேட்குறேன் நான் தெரியாம தான். இதெல்லாம் நீ கேட்க மாட்டேன்.
நான் வந்து கேட்டதுக்கு தான் நான் சாகர வரைக்கும் நான் மை போடுவேன், என்னை யாரும் எதுவும் கேட்க கூடாதுன்ட்டாங்க.
ஆ ஆ கேட்டுக்க, வயசு பிள்ளைங்க போறது இப்போ கிளவி போடலாமா?
அப்படிப்பட்டவங்க நான் என்னத்த போய் கேட்கறது? நான் என்னத்த கேட்க முடியும்?
இல்லை நான் கேட்குறேன், உன் மாமியார் இதெல்லாம் கேளுடி.
என் மாமியாரை கேட்கட்டா?
ஆ
என் மாமியார் நான் என்ன எதுக்கு போய் கேட்க சொல்றது? எங்க அம்மா இல்லையாடி அது?
ஐயோ மாத்தி மாத்தி பேசிட்டேன்டி. அவளை பார்த்தாலே பயமா இருக்குடி. உங்க அம்மால என்னன்னு கேளு.
என்னன்னு கேட்க முடியும்?
நீ நீ தானே கேட்கணும் புள்ள.
நான் கேட்டுட்டேனே, நான் கேட்டுட்டேன்.
நாங்க போய் கேட்டா அடிதான் உழுகும்.
சாகர வரைக்கும் நான் கண்மை போடுவேன், அதை வந்து யாருமே கேட்க கூடாதுன்ட்டாங்க.
ஆ அது எப்படி?
அப்புறம் அப்புறம் நான் என்னத்த போய் கேட்கறது?
நல்ல கதை தான் போ.
நானும் விட்டுட்டேன். இப்ப நான் நைட்டி போட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ நான் பாரு எப்படி இருக்கிறேன்.
புடவைக்கு மேட்சுக்கு மேட்சுக்கு போ பிளவுஸு புடவை லிப்ஸ்டிக் என்ன கண்மை என்ன, ஐயோ அப்பா
ஆ மேட்சுக்கு போட போட்டு ஆ லிப்டிக் என்ன, கண்மை என்ன, இதில் பாடி லோஷன் எங்கே இருக்குது? பாடி லோஷன் போடுவாங்களாம், பவுட்ரு போடுவாங்களாம்.
நம்மளுக்கு எதுக்கு? வாங்க நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போவோம்.
ஆ ஆ பார்க்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்து க அடி கன்ஃபார்ம் ஆயிடும்.
ஆமா, நான் கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துல வ வரலன்னா இப்ப அவங்க இங்க வந்துருவாங்க.
சரி. ஆ அப்புறம் நம்ம பத்திரகாளியாய், அவங்க பத்திரகாளியாய் நம்ம கோணிடுவோம்.
ஆமா, நம்ம வேலையை பார்க்கலாம்.
நம்ம வேலையை பார்க்கல.
ஆட்டோ ஆட்டோ ஓட்டலாமா?
என்னம்மா யார் மேக்கப் பண்ண என்ன, யார் கண்மை போட்டா நம்மளுக்கு என்ன?
நம்மளுக்கு என்ன வந்துச்சு, நம்ம ஆட்டோ ஓட்டலாம்.
போ. ஆமா. ஜோ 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 டேய் வாடா இப்படி.
அவனை கொஞ்சம் அவுத்து விடுங்க, தண்ணி கொஞ்சம் குடிக்கிட்டு பாவம்.
இங்க பண்ணுமா, அது குமிஞ்சு குமிஞ்சு முடியலம்மா இடுப்பெல்லாம். அவ தான் வரேன்னு சொல்லிட்டான் இல்லையா, வந்துட்டானே வம்பு தானே.
யாரு?
யாரு உங்க அம்மா கறிதான்.
அதத்தான் ஆட்டோ ஓட்டிட்டு போகணுமா?
ஆட்டெல்லாம் அப்புறம் ஓட்டலாம், அதெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு இங்க பாரு. ஐயோ கொல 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 கொட்டுற கொலை பாரு இருக்கு, கட கட கடன்னு எடுத்து ஊற்றிடலாம். இங்க பாருவே எப்படி இருக்குன்னு. அடாடாடாடாடா எப்படி அப்படி வாரி வலிச்சு பூசுனா கப்பு கப்புன்னு.
ம், எனக்கு வேணாம். ஐயோ எங்க அம்மா தான் திட்டுவாங்க. நான் ஆட்டோ ஓட்டிட்டு போறேன், நீங்க போய் வீட்டுல போய் வேலையை இருந்தா பாக்குறீங்களா?
ஆ ஆ சரி பார்க்குறேன். ஆ சரி. அப்புறம் உறவுகளை வணக்கம்.
வணக்கம்.
சாப்பிடு சொல்லுமா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.